என் பிள்ளையே, உள்ள முருகி நினைத்து கொண்டு இருப்பவரை பற்றி சொல்லத்தான் போகிறேன். நீயோ அவர் நினைக்கவில்லை இவர் நினைக்கவில்லை என்றுதானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒவ்வொரு செயலையும் நான் செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மன வருத்தம் அடையாதே. துன்பத்தை முறையாக உணர்ந்து கொண்டு இருக்கும்போது பொறுமைக்கு வழி பிறக்கும் அல்லவா? அந்த அவமானத்தை முறையாக உணரும்போது உன் மன உறுதிக்கு வழி பிறக்கும் அல்லவா? பசியை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உணவுக்கு வழி பிறக்கும். அதுபோலத்தான் தோல்வியும் பிரச்சனையும். அந்த தோல்வியும் பிரச்சனையும் நீ சரியான மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக வெற்றிக்கான வழியை பிறந்து கொண்டேதான் இருக்கும். என் பிள்ளையே, எந்த விஷயத்தை நினைத்து நீ தவித்துக் கொண்டிருந்தாயோ, யார் மீது நீ வெறுப்பை காட்டிக் கொண்டிருந்தாயோ, அவரே உன்னை வந்து தேடி பேசத்தான் போகிறார். உள்ள முருகி கொண்டிருக்கும் விஷயத்தை நான் உனக்கு மனதளவில் மிக பெரும் வெற்றியின் தருண தருணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ உண்மையாக உணர்ந்து கொள். உனக்கான நல்லதை செய்வதற்கும் உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்கும் இந்த தாய் காத்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை என்று எண்ணி விடாதே. ஒவ்வொரு செயலையும் நான் உனக்கு உறுதியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். மனதிடத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகு நீ எதை நினைத்து தங்கமே மன வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய்? தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுத்து விட்டால் உன்னிடம் இருக்கும் திறமை உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் நாம் எடுத்துரைக்கும் உண்மையை எதிரில் உள்ளவர்கள் உணரும் வகையில் அந்த உண்மையை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது இந்த உலகில் எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. சில விஷயங்கள் அப்படித்தான் என்று நீ எண்ணத்தோடு இருந்து கொள். இங்கு பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்து கொண்டே இருக்கும்போது வாழ்க்கை என்னும் பயணத்தில் நீ உன்னையே புரிந்து கொள். நடப்பதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. நம்பிக்கையோடு இரு. காத்திருந்த தருணத்திற்கான பலனை நான் தரத்தான் போகிறேன். வெற்றி கிடைத்துவிட்டது என் தங்கமே.
தேவையானதை நானே உனக்கு தந்து கொண்டிருக்கும் போது உன் மனதில் தேவை என்பதை நான் நிலைநிறுத்தி கொள்வதில்லை. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எதை எப்படி எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேனோ அதை அப்பொழுது கொடுப்பதற்காக வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? நீயோ இது எப்படி நடந்தாலும் எனக்கு அங்கு சுமைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த சுமைகளையும் அந்த பாரங்களையும் தாண்டி இப்பொழுது உனக்கானதிலிருந்து நான் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த வாராகி தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சுழன்று கொண்டிருக்கும் இந்த வேளையிலே ஓய்வு எடுக்கக்கூட நிம்மதி இல்லாமலும் மனமில்லாமலும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அத்துணை சோகங்களும் அத்துணை பாரங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயத்தில் உன் துன்பத்தை எல்லாம் நான் விலக்கி வைத்துவிட்டு உன்னை சுற்றி இருக்கும் துர்சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் விலக்கி வைத்துவிட்டு உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக நேர்மறையான எண்ணத்தோடு என் பிள்ளைகளை நாடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் தருணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உனக்கான வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும் தருணமாகத்தான் இருக்க வேண்டும். அதை குறிப்பதற்கான நல்ல நேர காலத்தையும் நான் உனக்கு தந்து விட்டேனே. இனியும் மனம் தவித்து கொண்டு இருக்காதே. வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் போராட்ட பயணம் என்பது அங்கு வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் அந்த போராட்ட பயணத்தில் நீ அங்கு வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதா என்ற சந்தேகத்தை வளர்த்து கொள்ளாதே. நீ நெஞ்சை நிமிர்த்தி உனக்கான வாழ்க்கையில் போராட்டத்தை அடைந்து கொள்வதன் மூலம் சந்தோஷமான சவாலை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். இந்த சவாலில் நான் ஜெயிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் எதற்காக மனம் வருந்த வேண்டும், எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தருணத்தை குறித்து வைப்பது இந்த வாராகி என்னை நானாக இருக்கும் பொழுது நீ எதை எதையோ நினைத்து மனதை அலைப்பாய வைக்காதே. மனம் போன போக்கிலும் உன் செயல்களை செய்து கொண்டே இருக்காதே. உன் செயல்கள் யாவும் என்னால் கண்காணிக்கப்படுகிறது, என்னால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான நல்லதையும் நன்மையும் நான் நடத்தி தரும்போது நீ எதற்காக அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது எது நடக்க வேண்டுமோ அது தானாக நடக்கத்தான் போகிறது. எது உன்னை வந்து சேர வேண்டுமோ அது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. எது உனக்கானது நீ என்று நினைத்தாயோ அது என்னிடத்தில் இப்போது பத்திரமாக இருக்கின்றது. இதோ நீ அதை பெற வேண்டிய தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. நான் அதை கொடுப்பதற்கு வந்து இருக்கும்போது நீ உன்னை அங்கு மனம் போன போக்கில் ஏதேதோ திசைகளை நோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது உனக்குள் இருக்கும் என்னை நீ அங்கு நினைப்பதற்கு மறந்து விடுகிறாய். அதுதான் நீ செய்யும் தவறாக இருக்கின்றது. எங்கே என் தாய், எங்கே என் தாய் என்று சொல்கின்ற பட்சத்திலே நான் உனக்குள் தான் உன் எண்ணமாக இருக்கின்றேன். அதனால தான் நான் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே, உன் எண்ணத்தை தெளிவாக்கு, உன் மனதை தூய்மையாக்கு. நான் உனக்குள் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். வெற்றி என்னும் நோக்கில் நான் உனக்காக உன் இடத்தில் அடியெடுத்து வைக்கும்போது நீ எதை நினைத்துமே வருந்தவும் வேண்டாம், அங்கு வருத்தப்படவும் வேண்டாம். எல்லாம் என் ஆணைப்படியும் என் அருளாசியோடும் தான் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது தானாகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. வெற்றிக்கான உன்னுடைய மனதில் இப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் பதிய வைத்து கொண்டு இரு.
என் பிள்ளைகள் எதை செய்தாலும் என்ன நினைத்தாலும் அது நல்லதாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையில்தானே உன் கரம் பற்றி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் தாய் எதை நடத்தினாலும் என்ன செய்தாலும் நிச்சயமாக எனக்கான செயலில் அங்கு நன்மையை மட்டும்தான் நடத்தி தருவாள் என்பதில் நீ என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வைத்துக்கொள். அந்த நம்பிக்கையை மட்டும்தான் உன்னை என் பின்னால் வர வைப்பதற்கான மிக பெரும் உந்து சக்தியாக இருக்கப் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எதை எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாகவே வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்து கொள்வதற்காக உன் வாராகி தாய் உன் வீட்டிற்கே வலம் வந்து விட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் எதை நோக்கியும் அங்கு போவதற்கு தயங்காதே. உன் தைரியமான முடிவுகளை எடுப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கான வலிமையைத்தான் இந்த சின்ன சின்ன சோதனையை நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன். இந்த சோதனையின் வடிவில் உன்னை மெருகேற்றவும் உன்னை மெல்ல மெல்ல அங்கு செதுக்கிக் கொள்ளவும் தான் நான் அடையாளத்தை காட்டியிருக்கின்றேன். அதையெல்லாம் விட்டு விட்டு என் தாய் எனக்கு சோதனை தருகிறாளே, இதை நான் எப்படி வெல்லப் போகிறேனோ என்று நினைக்க வேண்டாம். இந்த சோதனையை தாண்டி உனக்கான சாதனையை நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே. மனதில் நிலை கொண்டிருக்கும் எல்லா விஷயமும் உனக்கு இனி நீ நினைத்தபடி உனக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி தரப்போகிறேன்.
பிள்ளையே, நீ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் தன் பாதையில் அயராது ஓடிக்கொண்டே இருக்கின்றாய் கடிகாரத்தைப் போல. அப்படி இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் மிக பெரும் ஏற்றத்தை தான் தரப்போகிறேன். நேரான பாதையில் ஓடிக்கொண்டிரு. எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் உன்மனம் பதற்றம் அடைந்து கொண்டிருக்காதே. இறை அருளால் நிச்சயம், இந்த தாயின் அருளால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. வாழ்க்கையில் உன் எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டிருக்கும் போது, உன் மனதை தூய்மையாக வைத்து கொண்டு இருக்கும்போது, உண்மை என்னவென்று இந்த உலகம் உணர்ந்து கொள்வதற்கு முன் அதற்கு முன் சில விஷயங்கள் புரிந்து கொள்ளாமல் இங்கு தவிர்க்கப்படுவதை என்னவென்று சொல்வது என்று தெரியாமல் தானே நீ தவியாக தவிக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடர வேண்டும். இந்த தாய் இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே இருந்துவிட்டுப்பார். வெற்றி நிச்சயமாக்கப்படும் போது மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ மனதளவில் கவலை கொண்டு இருக்காதே. எதை நினைத்து வருந்தினாயோ அது உனக்கானதாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது. வெற்றி கிடைப்பது அரிது. தயக்கம் தோல்வி பாதையின் அடையாளமாகத்தான் இருக்கும். சில விஷயங்களை தயங்கிக் கொண்டு இருப்பதை விட அதை துணிச்சலோடு எதிர்கொண்டு பார். துணிந்தவன்தான் இங்கு இறை நாட்டத்தால் தோற்பதே கிடையாது. எந்த ஒரு செயலும் உனக்கு வெற்றியை தருவதென்று உறுதியாகிவிட்ட பிறகு எதற்காக என் பிள்ளையே உனக்குள் இருந்து நீ அங்கு ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும்போது மனதளவில் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டே இரு.
நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். எந்த ஒரு செயலை செய்தாலும் சற்று யோசித்துப்பார், நிதானத்தை கடைபிடித்துப்பார். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதில் நீ உறுதியாகும் நம்பிக்கையோடு இரு. உனக்கான மாற்றத்தை தருவது நானாக இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே வருத்தப்பட்டும் கண் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? கவலைப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.